அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மோகு. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே ஏ அம்பாள். பின்னாடி நிற்கிறாள், மறைச்சிடாத, அப்படியே கொஞ்சம் தள்ளியா அப்படி எடு. ரமேஷ் சார்பாக பந்தய கபடியாளர் சார்பாக பரிசுகள்.
காரக்கோட்டை அப்பச்சி ஐயா அவர்களுக்கு மற்றும் அம்பலக்காரர் இளைஞர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றது. ஐயா அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். திருப்பத்தூர் போட்டோகிராபர் ரமேசன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
ஏய் தம்பி,
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் we photography கொஞ்சம் மேடைக்கு வகுப்பு. புதுக்குடியை சேர்ந்த ரேக்லா வர்ணனையாளர்களின் தமிழ்நாட்டினுடைய நம்பர் 1 ஜாம்பவான் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு ஊரார்கள் மற்றும் அம்பலகார இளைஞர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன.
பொருள் திரு எஸ் கருப்பையா, திரு விவேக் நாராயணன் மளிகை கடை உரிமையாளர் வாளரமாணிக்கம் மற்றும் ரமேஷ் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் பரணி. குத்து விளக்கு, வெற்றி கோப்பை, முதல் பரிசு, கொடி பரிசு, எல்கை பரிசு அனைத்தையும் பெறும் பரளி செல்வி வாழரமாணிக்கம் குண்டு. நாலாவது மாடு துண்டு மாடு தேவாரம். நீங்க லேட்டா வந்தீங்கன்னா சாப்பிட்டு கூப்பிட்டு வந்தீங்கன்னா என்ன பண்றது? அந்த மாலை கலைக்கூடம் வாளரமாணிக்கம் கௌதம் சாந்தி ஆரூரா சிற்ப கலைக்கூடம் சேலம். குத்து விளக்குகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் திரு எஸ் கருப்பையா, கே ஏ சிற்ப கலைக்கூடம் தெற்கு சமுத்திரா பாண்டிய. Thiru K R Mahendran Karpagam MCom இரும்பு சிங்கப்பூர் நண்பன் கோழி பனை மணமேல் கொடி சூர்யா. குத்து விளக்குகளும் வெற்றி. அரிமளம் சின்னராசு சேர்வை டாக்டர் எம் எஸ் சார்பாக வாளரமாணிக்கம் இளைஞர்கள் சார்பாக பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. வாளரமாணிக்கம் இளைஞர்கள் சார்பாக 9000 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பா இங்க பாருங்கப்பா, பரிசுலாம் பிரிக்க.